ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இப்போ சம்மர் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வாங்கி கொடுங்க, icecream வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வீட்டில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்கக்கூடிய ஐஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ ரெடி பண்ணாங்க, எப்போ வந்தது அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் யோசிப்போம். இதை பசங்களுக்கு வாங்கி கொடுத்தா ஹெல்த்தாக இருக்குமா அப்படின்ட்டு. அந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாங்க. வீட்டில் நம்ம வந்து watermelon வாங்குகிறோம் அப்படின்னாலே அதை வச்சு ஐஸ்கிரீமும் நம்ம ரெடி பண்ணலாம், ஐஸும் ரெடி பண்ணிக்கலாங்க. ஐஸ்கிரீமை விட ஐஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ watermelon வந்து கட் பண்ணிவிட்டு விதைகள்லாம் இல்லாமல் அழகாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த watermelon இருக்கக்கூடிய தண்ணியை வச்சு தான் நம்ம இந்த ஐஸ் வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க இது. இது வந்து அந்த பொருள் வேணும் இந்த பொருள் வேணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே இந்த ஐஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸுக்கும் தேடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய கிளாஸில் ஊற்றி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ watermelon மிக்சியில் போட்டுட்டு தேவையான அளவு சர்க்கரை போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளர்லேயோ இல்லை இந்த மாதிரி ஐஸ் மோல்டுலேயோ ஊற்றி எடுத்து வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு watermelon ஐஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஃப்ரூட் மட்டும்தான். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ மீதம் இருந்த கொஞ்சமான அளவு ஜூஸை கொஞ்சம் ஐஸ் போட்டு குடித்தாச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது குடிக்கிறதுக்கு. அடுத்தது சப்போட்டா பழம் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மேலே தோல் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ சப்போட்டா பழம் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துடலாங்க. இந்த சப்போட்டா பழத்தில் ஜூஸ் போட்டு குடித்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் இன்றைக்கி வந்து நான் ஐஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம இதுலேயும் ஐஸ்கிரீமும் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஐஸ் மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேங்க. விதைகளை எடுத்துகிட்டு நல்லா நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து பால் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பழம் வந்து ஒரு 7லேருந்து 8 பழம் எடுத்திருக்கேன். இதில் நம்மளுக்கு ஐஸ் வந்து எப்படி கேட்டாலும் ஒரு 8 ஐஸ் நம்மளுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த பழத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூட சர்க்கரை போட்டு கொடுங்க. அப்போ தான் நல்லா இனிப்பாக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஒரு சில பழம் ரொம்பவே தித்திப்பாக இருக்குங்க இயற்கையிலே. அதுக்கு வந்து சர்க்கரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இனிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய பழத்துக்கு மட்டும் சர்க்கரை நம்ம அதிகமாக போட்டுக்கலாம். பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து வச்சு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நான் வந்து ஐஸ் மோல்டில் ஊற்றிக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் சப்போட்டா ஜூஸ் இருந்துச்சுங்க. இது வந்து குல்ஃபி மோல்டு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஊற்றிக்கிட்டாங்க. இதனுடைய ரேட்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது 23, இப்போ எப்படி கேட்டாலும் ஒரு 30 ரூபா இருக்கும் இந்த குல்ஃபி மோடு. இந்த ஐஸ் மோல்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 185 ரூபாய் என்னன்னு சொல்லி வாங்கினாங்க. இப்போ எப்படி கேட்டாலும் ஒரு 250 வரும்னு நினைக்கிறேன். இப்போ ஐஸ் மோல்டும் குல்ஃபி மோல்டும் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ரேட்டு சொன்னால் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க இல்லைங்க. அதனால் இந்த என்னுடைய ரேட்டை நான் சொல்லிடுறேன். இப்போ இதெல்லாம் நான் வாங்கினது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க. இன்றைக்கி வந்து எப்படி கேட்டாலும் அதுலேயும் ஒரு 8 ரூபா 10 ரூபா கூட தான் வச்சு விற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்கள், சப்போட்டா பழம் ஐஸு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம இதில் பாலும் சுகரும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்தளவுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. சப்போட்டா பழத்தில் நம்ம ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி, ஐஸ் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஐஸ்கிரீமாக சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ watermelon ஐஸும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதுவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இதில் வந்து நம்ம எந்த ஒரு பொருளும் சேர்க்கலைங்க. வாட்டர்மெலனில் வெறும் அந்த பழம் மட்டும்தான், கொஞ்சமாக சுகர் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ஐஸுமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையிலே நம்ம ரெடி பண்ணதுங்க. வீட்டில் ரொம்பவும் ஹெல்த்தாக ரெடி பண்ணி கொடுக்குறோம் பசங்களுக்கு. பயப்படாமல் நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களும் ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்லா டேஸ்டியான வாட்டர்மெலானும் சப்போட்டா பழத்துலேயும் ஐஸ் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் எந்த பழம் இருந்ததுனாலும் உங்களுக்கு பிடிச்ச பழத்தை இந்த மாதிரி நீங்கள் ஐஸாக ரெடி பண்ணி நம்மளை வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எடுத்து கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா உருகுது. ஏன்னு கேட்டால் வெயில் அந்தளவுக்கு பலமான வெயில் அடிக்குது. மணி 12 மணி இருக்கும். நாங்கள் வந்து இந்த ஐஸை வெளியில் எடுக்கும்போது சப்போட்டா பழத்தை அப்படியே டக்குன்னு உருகுது பாருங்கள். சரி, உடனே ஐஸ் எடுத்துகிட்டு வந்து அது மேலே அப்படியே கொட்டியாச்சு. அப்படியே கொஞ்சம் அப்படி கரையிறது நின்று இருந்தது கொஞ்சம் நேரம் வரைக்கும். வீட்டில் இருந்த பழங்களை வச்சு இன்றைக்கி ஐஸ் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பழம்னு இல்லை, நீங்கள் எந்த பழத்தில் வேணாலும் செய்யலாங்க ஐஸு. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.